சன் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆனாலும் ஒரு சில சீரியல்ஸ் ரசிகர்களுடைய மனசுல இருந்து நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அந்த லிஸ்ட்டில் ஒன்று தான் எதிர்நீச்சல் சீரியல். திருச்செல்வம் சாருடைய டைரக்ஷனில் இந்த எதிர்நீச்சல் சீரியல் சக்க போடு போட்டுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம மாரிமுத்து சார் வந்து இருக்கிற வரைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆதி குணசேகரனாக மாரிமுத்து சார் வந்து நடிச்சிட்டு இருந்த வரைக்குமே அந்த சீரியல் வேற லெவலுக்கு வந்து ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு சில காரணத்தால் திரைக்கதையே வந்து மாற்றி கொண்டு போகிற அளவுக்கு ஒன்றத்தை கொண்டு போனாங்க. அது ரசிகர்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதுக்கப்புறம் அந்த சீரியலையும் முடிச்சுட்டாங்க. ஸோ இன்னொரு இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க, எதிர்நீச்சல் பார்ட் 2 கம்மிங் சூன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே ஏற்கனவே பார்த்துருந்தோம் இல்லையா. இப்போது இன்னும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அந்த எதிர்நீச்சல் பார்ட் 2ல ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்த மதுமிதா அவர்கள் நடிக்கல அப்படின்ட்டு அஃபிஷியலாக அவங்களே வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இந்த ஒரு நியூஸ் வந்து அவங்களுடைய ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்கு. Because அந்த 4 பேர், நந்தினி, ரேணுகா, ஈஸ்வரி, ஜனனி, இந்த 4 பேருன்றது அந்த 4 கேரக்டராகவே வந்து அவங்க வந்து வாழ்ந்தாங்க இல்லையா. ஸோ அதில் திடீர்னு ஜனனி கதாபாத்திரத்தில் மதுமிதாவை தவிர வேற யாரை நாங்கள் வந்து யோசிக்கிறது, சக்தி ஜனனி அப்படின்னு தானே நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். அந்த பேரை வந்து நாங்கள் எப்படி டக்குன்னு வேற மாற்றி பார்க்கறது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விதமாக கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.